THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். தீபாவளி வாழ்த்துக்களுடன் ஓர் அற்புதமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். திருமால் எனப்படும் மகாவிஷ்ணுவால் தான் தீபாவளி பண்டிகை உருவானது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அதை இன்றைய காலகட்டத்தோடு இணைத்து சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். குழந்தைகள் எப்பவுமே நல்ல செய்திகளை செய்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள யாரும் ஒன்றுமே சொல்ல போகிறதில்ல. குழந்தைங்கள்லாம் தப்பு தப்பாக எல்லாத்தையும் செயல்பட ஆரம்பித்தாங்கன்னா அவங்கள திருத்தணும்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப கண்டிப்போடு வளர்ப்பாங்க பெற்றவர்கள். அப்படி கண்டிப்போடு வளர்க்கிற குழந்தை தான் நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதில் என்னன்னாக்கா, இந்த தீபாவளி திருநாளை கொண்டாடி மகிழ புதிய உடை, இனிப்பு, பட்டாசு எல்லாம் தயாராக இருக்கும். இந்த இனிய வேளையில் தீபாவளி திருநாளை கொண்டாடுவதற்கான பின்னணியை தெரிந்து கொள்வோம். பாடங்களை சரியாக படிக்காவிட்டாலோ, எந்த நேரமும் அலைபேசி, டிவி என பார்த்து கொண்டிருந்தாலோ பெற்றோர்கள் கண்டிப்பார்கள். ஏன்னா குழந்தைகளோட நன்மையை கருதி தான் அப்படி செய்கிறாங்க. அந்த மாதிரி தான் மகாவிஷ்ணுவும் அன்னை பூமாதேவியும் உலகத்துக்கு தீமை செய்தான் என்பதற்காக மகனுக்கே கடும் தண்டனை வழங்கினார்கள். பெற்ற பிள்ளை என்றும் பாராமல் நீதியை நிலைநாட்டினார்கள். நாம் வாழும் பூமியை பூமாதேவி என்பர். அவள் மிகவும் பொறுமைசாலி. பூமியில் குழி தோண்டுகிறோம், மரங்களை நடுகிறோம், பெரும் பாரங்களை சுமக்க வைக்கிறோம், எச்சில் துப்பி அசுத்தம் செய்கிறோம், கழிவுகளை கொட்டுகிறோம். எல்லாவற்றையும் பொறுமையாக தாங்கிக் கொள்கிறாள் பூமாதேவி. நற்குணங்களுடைய பொறுமைசாலியான பூமாதேவியை அசுரன் இரண்யாட்சன் கடத்திச் சென்று பாதாளத்தில் மறைத்து வைத்தான். இதை அறிந்த மகாவிஷ்ணு பன்றி வடிவில் பூமியை அகழ்ந்து பாதாளம் சென்றார். பூமாதேவியை மீட்டு வந்தார். அவர்களுக்கு பௌமன் என்ற மகன் பிறந்தான். பௌமன் என்றால் பூமியின் பிள்ளை என பொருள். பிறந்தது முதலே கெட்டவனாகவே இருந்தான் பௌமன். தவங்கள் செய்தான். பெற்ற தாயை தவிர மற்ற யாராலும் தன்னை கொல்ல முடியாது என்னும் வரத்தை பெற்றான். இதை பயன்படுத்தி உலக மக்களுக்கு கொடுமை செய்து வந்தான் பௌமன். கோபமடைந்தார் மகாவிஷ்ணு. பூமாதேவியை கொண்டே பௌமனை அழித்தார். மனிதனாக பிறந்த போதிலும் பௌமன் அசுர குணங்களை கொண்டிருந்ததால் அவனை நரகாசுரன் என்றே அழைத்தனர் மக்கள். நரன் என்றால் மனிதன். அசுர குணம் கொண்டிருந்ததால் நரகாசுரன் என பெயர் பெற்றான் அந்த அசுரன்.
பெற்ற பிள்ளை என்றும் பாராமல் மகாவிஷ்ணுவும் பூமாதேவியும் நீதியை நிலைநாட்டியதே தீபாவளி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. நல்ல குணங்களுடன் வளர பெற்றோர் கண்டிப்பை காட்டுகின்றனர். குழந்தையை நல்ல பிள்ளை என்று சொல்வதை விரும்புவர். அது மட்டுமில்லாமல் அந்த குழந்தைகள் எடுக்கும் நல்ல பெயரில்தான் பெற்றோர்களின் வளர்ப்பின் பெருமையே அடைந்திருக்கின்றது. அதைத்தான் இந்த கதையில் சொல்லியிருக்கிறாங்க. நரகாசுரனை கொல்வதற்கு வேறு யாரும் தேவையில்லை, பெற்றவர்களே கொன்றார்கள் என்றால் அவன் அத்தனை தவறான ஒரு மனிதனாக வாழ்ந்தான் என்பதனால்தான். அப்படி ஒரு தவறான மனிதனாக நம் மனிதர்கள் யாரும் வாழ்ந்துவிடக்கூடாது. மக்கள் மிகவும் சிறப்பானவர்களாகவும் நல்லொழுக்கம் உள்ளவர்களாகவும் சிறந்த பண்பாளர்களாகவும் இருக்கின்றார்கள் என்றால்தான் பெற்றோர்களுக்கு பெருமை சேரும் என்பதை எல்லோரும் அறிந்த ஒன்றாக இருக்கின்றது. அதனால்தான் பெற்றோர்கள் குழந்தைகளிடம் கண்டிப்பை காட்டுகிறார்கள். குழந்தைகள் இந்த கண்டிப்பை தவறாக நினைத்து கொள்ளக்கூடாது. பெற்றோர் சொல்லும் அறிவுரைகளை கேட்டு அதன்படி அவர்கள் நடந்து கொண்டார்களேயானால் அவர்களும் சிறந்த மனிதர்களாக வருவார்கள். இல்லை என்றால் நரகாசுரனைப் போலத்தான் அவர்களும் மாற வேண்டியிருக்கும். அப்படி நரகாசுரனைப் போல் அவன் மாறினால் யாராவது ஒருவர் மூலமாக அவன் முடிவு தவறானதாகவே அமைந்துவிடும். ஆகவே நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு சிறந்த மனிதர்களாக பெற்றோர்கள் மதிப்பது மட்டுமில்லாமல் ஊர் மக்கள் மதிக்கும் ஒரு தலைவனாக ஒவ்வொரு குழந்தையும் வளர வேண்டும். அதன் பிறகே அவர்கள் சிறப்பாக இருப்பார்கள் என்று இந்த தீபாவளி திருநாளில் உங்கள் அனைவருக்கும் நல்லதொரு செய்தியை சொன்ன திருப்தியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.